வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் ஆறாம் வகுப்பு அறிவியலில் இரண்டாம் பாடம் விசையும் இயக்கமும் பற்றி பார்ப்போம். நாம் முந்தைய வகுப்புகளில் பொருட்களின் மீது தள்ளுதல் அல்லது இழுத்தல் என்னும் செயல்களை செயல்படுத்தும் போது அப்பொருட்கள் இயங்கச் செய்கிறது என்பதனை நாம் தெரிவோம். இதில் பார்த்தீங்கள் என்றால் தள்ளுதல் மற்றும் இழுத்தலுக்கான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. அதாவது கதவை தள்ளுதல், ஒருவர் வண்டியை தள்ளுகிறார், கயிறை இழுத்தல், தண்ணீரை கிணற்றிலிருந்து எடுத்தல், இது போன்ற பல வகையான எடுத்துக்காட்டுகளை நாம் தினசரி வாழ்வில் பார்க்கின்றோம். இதை அவ நினைவில் கொண்டு நாம் ஓய்வு என்றால் என்ன, இயக்க நிலை என்றால் என்ன என்பதனை பார்ப்போம். படத்தில் காட்டிய உள்ளவாறு புத்தகம் ஒன்று உங்கள் மேசையின் மையத்தில் வைக்கப்பட்டிருப்பதாக கருதுவோம். இப்போது புத்தகம் எந்த நிலையில் இருக்கின்றது? ஓய்வு நிலையில் இருக்கின்றது. இப்போது இன்னொரு குறிப்பேட்டை அம்மேசையில் வைப்பதற்காக அந்த புத்தகத்தை நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஓரமாக நகர்த்துகிறீர்கள். இப்போது அந்த புத்தகம் எந்த நிலையில் இருக்கின்றது? இயக்க நிலையில் இருக்கின்றது. எனவே புத்தகம் ஒரே இடத்தில் இருந்தால் அது ஓய்வு நிலை என்றும், பொருட்களை நாம் தள்ளி மற்றொரு இடத்தில் மாற்றும்போது அது இயக்க நிலையில் இருக்கின்றது என்பதனை நாம் அறிவோம். இதனை நாம் இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது ஒரு புத்தகத்தை நகர்த்தப்படாமல் மேசையின் மீது ஓய்வு நிலையில் இருப்பதை நாம் நிகழ்வை எடுத்துக்கொள்வோம். உண்மையில் அப்புத்தகம் ஓய்வு நிலையில்தான் இருக்கின்றதா? பூமியானது தனது அச்சை பற்றி சுற்றி கொண்டுள்ளது என்பதனை நாம் அறிவோம். நாம் பூமியோடு இணைந்து இயக்க நிலையில் இருப்பதால் நாம் காணும் இப்புத்தகமானது ஓய்வு நிலையில் உள்ளதாக தெரிகின்றது. இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. பஸ்ஸில் வந்து நம்ம போகும்போது, பயணம் செய்யும் போது என்னாகும்? நமது பக்கத்தில் இருக்கிற பொருட்கள் அனைத்தும் ஓய்வு நிலையில் இருப்பதாகவும், வெளியில் உள்ள மரங்கள், கம்பங்கள் இயக்க நிலையில் இருப்பதாக நாம் உணர்கிறோம். இன்னொரு எடுத்துக்காட்டு, இயங்கும் படகில் ஒருவர் ஆற்றின் கரையை பொறுத்து இயக்க நிலையில் இருப்பார், படகினை பொறுத்து ஓய்வு நிலையில் இருப்பார். ஆகவே ஒரு பொருளானது ஒரு நிலையிலிருந்து பார்ப்பவருக்கு ஓய்வு நிலையில் இருப்பது போலவும், மற்றொரு நிலையிலிருந்து பார்ப்பவருக்கு இயக்கத்தில் இருப்பது போலவும் தோன்றும். எனவே ஓய்வு நிலை மற்றும் இயக்க நிலை என்பது அதனை காண்பவரது நிலையை பொறுத்து இருக்கும். அதனை நாம் சார்புடையவை என்போம். ஆகவே இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸில் புது டாப்பிக்கில் பார்ப்போம். நன்றி.